Hello viewers, Mahanadi next week new promo. இந்த இடத்துல நிவின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஆள் ஆளுக்கு யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கினா நீ சந்தோஷமாக இருப்ப அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. விஜய் இருந்துட்டு இங்கே பாரு நிவின், நீ நல்லா யோசிச்சு முடிவெடு சரியா? ஏன்னா யமுனா மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். யமுனா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. வாழ்க்கையில் நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா சந்தோஷமாக இருப்ப. உன்னை இந்த அளவுக்கு காவேரி கூட காதலிச்சிருந்திருக்க மாட்டா, அந்த அளவுக்கு யமுனா உன்னை காதலிக்கிற சரியான்றாங்க. அவ கல்யாணம் பண்ணிட்டா கூட நீ சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. அதை விட்டுட்டு நீ இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இப்படி தான் இருப்பன்ட்டு தயவு செஞ்சு நீ முடிவெடுக்காத. பாவம் யமுனா, உன்னை நினச்சி நினச்சி அவள் எந்த அளவுக்கு க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா? அதனால நல்ல ஒரு முடிவெடு அப்படின்ட்டுலாம் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் காவேரியை மறந்துடு. ஏன்னா காவேரி நானும் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். காவேரி எனக்கானவ, அவள் எனக்காக பிறந்த ஒரு பொண்ணு, அவளை என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு விஜய் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நிவின் இருந்துட்டு என்ன இது விஜய் இப்படி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, எனக்கு இப்போ என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கூட ஒன்றும் புரியாது, ரொம்ப குழப்பத்தில் நான் இருக்கேன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, விஜய் சொன்ன மாதிரி யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கலாமா, யமுனா கல்யாணம் பண்ணிக்கினா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம், எனக்கு ஒன்றும் புரியலன்ட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. நிவினுடைய முடிவு என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.